உண்மை தகவல் நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மாகாண அதிகாரத்தை உறுதி செய்ய இந்திய மத்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழக முதல்வர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்திய கடற்றொழிலாளர்கள் பத்து பேர் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். டிட்வா சூறாவளியின் போது நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மண் சரிவுகள் பதிவாகியுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் விபத்துகளில் பதிமூன்று பேர் உயிரிழப்பு, பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். ஈரானுடன் வணிக தொடர்புகளை பேணும் நாடுகளுக்கு அமெரிக்காவால் இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையில் மாகாணங்களுக்கான அதிகார பரவலாக்கத்தை உறுதி செய்வதற்கு இந்திய மத்திய அரசு அழுத்தம் வழங்க வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தாம் கடிதம் எழுதியுள்ளதாக தமிழக முதல்வர் கூறியுள்ளார். சென்னையில் இரண்டாவது நாளாகவும் நேற்று நடைபெற்ற அயலக தமிழர் தின விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் இலங்கை உள்ளிட்ட இந்தியாவின் அயல் நாடுகளின் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையினர் அண்மையில் தமிழக முதல்வரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இதனையடுத்தே இலங்கையின் இனப்பிரச்சினை தொடர்பில் தமிழக முதல்வர் மோடியின் கவனத்தை ஈர்த்துள்ளார். எனினும் மு க ஸ்டாலினின் இந்த நகர்வு தமிழக சட்டசபை தேர்தலையொட்டிய நகர்வு எனவும் அவர் இலங்கையின் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களின் பிரச்சினைகளை புறந்தள்ளியுள்ளதாகவும் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் உறுப்பினர் அன்னராசா அன்னலிங்கம் நேற்று குற்றம் சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்து கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறப்படும் இந்திய கடற்றொழிலாளர்கள் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை அண்மித்த கடற்பிராந்தியத்தில் இன்று அதிகாலை இவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களின் இழுவை மடி படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய கடற்றொழிலாளர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்படை தளத்திற்கு அழைத்து வரப்படுவதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார்.
டிட்வா சூறாவளிக்கு பின்னர் நாட்டில் சுமார் நான்காயிரத்து எண்ணூறு மண் சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆதர் சி கிளாக் நிலையம் தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் தரவுகளூடாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக குறித்த நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மிகக்கொடுவ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டிட்வா சூறாவளிக்கு பின்னர் பெறப்பட்ட செயற்கைக்கோள் நிழற்படங்கள் மற்றும் தரவுகளை பயன்படுத்தி மண் சரிவுக்கு பின்னரான தரை தோற்ற வரைபடமாக்கல் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அந்த வரைபடங்களை பகுப்பாய்வு செய்தபோது ஊடகங்கள் வாயிலாக இதுவரை அறிவிக்கப்பட்டதை விடவும் மிக அதிக எண்ணிக்கையிலான மண் சரிவுகள் பதிவாகியுள்ளமை கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். முன்னதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் செயற்கைக்கோள் நிழற்படங்களின் அடிப்படையில் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தொரு இடங்களில் பாரிய மண் சரிவுகள் ஏற்பட்டதாக கூறியிருந்தது. இந்த நிலையில் மக்கள் வாழும் பகுதிகள் மற்றும் அணுகல் வசதிகளை கொண்ட இடங்களை மாத்திரம் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அடையாளம் கண்டிருக்கலாம் என குமாரி மிக கொடுவ தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது வெளியிடப்பட்டுள்ள செயற்கைக்கோள் நிழற்படங்களில் காடுகளுக்குள் இடம்பெற்ற மண் சரிவுகளின் எண்ணிக்கைகளும் கணக்கிடப்பட்டுள்ளதாக ஆதர் சி கிளாக் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் அரசு திணைக்களங்கள் ஊடாக முறையற்ற வகையில் கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை மீள விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மத்தியூ டாக்வோத்தை சந்தித்து கலந்துரையாடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இவர்களுக்கிடையிலான சந்திப்பு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் வனவள பாதுகாப்பு திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்களால் பொதுமக்களின் காணிகள் முன்னைய அரசாங்கங்களால் முறையற்ற வகையில் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட இரண்டு அதிநவீன ஸ்கேன் இயந்திரங்களை இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் நேற்று கையளித்தார். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச வானூர்தி நிலையம் மற்றும் காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு குறித்த அதிநவீன ஸ்கேன் இயந்திரங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் வீதி விபத்துகளினால் ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று மாத்திரம் வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளமை காவல்துறை ஊடகப் பிரிவுக்கு பதிவாகியிருந்தது. அத்துடன் குறித்த விபத்துகளில் காயமடைந்த பதினேழு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் கடந்த பதினோரு நாட்களில் மாத்திரம் ஐம்பத்து ஏழு வீதி விபத்துகளினால் ஐம்பத்து எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் நாற்பது பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபாவனையின் காரணமாகவே அதிக அளவானோர் விபத்திற்கு உள்ளாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த பதினோராம் திகதி வரையான காலப்பகுதியில் பதிவான விபத்துகளில் உந்துருளிகளே அதிக அளவில் விபத்திற்கு உள்ளாகியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பொலன்னறுவை வெலிக்கந்தை பகுதியில் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உந்துருளியில் பயணித்த மூன்று பேர் காவல்துறை கட்டளையை மீறி பயணித்துள்ளதுடன் பணியில் இருந்த அதிகாரிகளையும் கூரான ஆயுதங்களால் தாக்க முயன்றுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தமது உயிர் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது காவல்துறையினரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தெட்டு வயதான இளைஞன் படுகாயமடைந்துள்ளதுடன் அவருடன் பயணித்த ஏனைய இருவரும் தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த இளைஞனை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் தப்பிச் சென்ற சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஆண்டின் பதிமூன்று நாட்களில் பதிவான மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதற்கமைய மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இடைக்கிடையில் மழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
எனவே மின்னல் தாக்கம் தொடர்பில் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நாட்டில் நேற்றைய தினம் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்து ஒன்று தசம் ஐந்து பாகை செல்சியஸ் கட்டுநாயக்க வானிலை அவதானிப்பு நிலையத்தில் பதிவாகியுள்ளது. அத்துடன் குறைந்தபட்ச வெப்பநிலையாக பதினைந்து தசம் ஒன்பது பாகை செல்சியஸ் நுவரெலியா வானிலை அவதானிப்பு நிலையத்தில் பதிவாகியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிராந்திய தரவு சேகரிப்பு நிலையங்களில் பதிவான வெப்பநிலை அளவுகளின்படி ரத்மலானையில் முப்பது தசம் ஏழு பாகை செல்சியஸும், ஹம்பாந்தோட்டையில் இருபத்தி ஒன்பது தசம் ஒன்பது பாகை செல்சியஸும், மொனராகலையில் இருபத்தி ஒன்பது தசம் எட்டு பாகை செல்சியஸும், கொழும்பில் இருபத்தி ஒன்பது தசம் ஏழு பாகை செல்சியஸும் பதிவாகியுள்ளது. அத்துடன் பதுளையில் இருபத்தி நான்கு தசம் ஒன்பது பாகை செல்சியஸ் வெப்பநிலை நேற்றைய தினம் பதிவாகியிருந்தது. யாழ்ப்பாணத்தில் இருபத்தி ஆறு தசம் ஒரு பாகை செல்சியஸும், முல்லைத்தீவில் இருபத்தி எட்டு தசம் ஏழு பாகை செல்சியஸும், வவுனியாவில் இருபத்தி ஆறு தசம் ஒன்பது பாகை செல்சியஸும், மன்னாரில் இருபத்தி ஆறு தசம் இரண்டு பாகை செல்சியஸும், அனுராதபுரத்தில் இருபத்தி ஏழு தசம் நான்கு பாகை செல்சியஸும், திருகோணமலையில் இருபத்தி ஒன்பது தசம் நான்கு பாகை செல்சியஸும் பதிவாகியிருந்தது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஈரானுடன் வணிக உறவுகளை கொண்ட நாடுகளின் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானில் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்று வாரங்கள் நிறைவடைகின்ற நிலையில் ட்ரம்ப் இந்த வரி விதிப்பை அறிவித்துள்ளார். தெஹ்ரானுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இந்த வரி விதிப்பு நோக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ஈரானுடனான வணிக தொடர்பு குறித்து எந்தவித விளக்கமும் இன்றி வரி விதிப்பு உடனடியாக அமல்படுத்தப்படுவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனா ஈரானின் மிகப்பெரிய வணிக பங்காளியாக இருக்கின்ற நிலையில் ஈராக், ஐக்கிய அரபு ராச்சியம், துருக்கி மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளும் ஈரானுடன் வணிக உறவுகளை கொண்டுள்ளன. எனினும் இந்த வரி விதிப்பு காரணமாக எந்தெந்த நாடுகள் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொள்ளும் என்பது உள்ளிட்ட மேலதிக தகவல்கள் எதனையும் வெள்ளை மாளிகை இதுவரை வெளியிடவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையின் ஆடை உற்பத்தியாளர்கள் தற்போது உலகின் எந்த நாட்டிலிருந்தும் நூறு சதவீதம் வரை மூலப்பொருட்களை பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் வளரும் நாடுகளின் வர்த்தக திட்டத்தில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்களினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் பிரித்தானிய சந்தைக்கு ஏற்றுமதி செய்யும் போது சுங்க வரிச் சலுகை பூஜ்ஜியமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் இரண்டு முக்கிய உற்பத்தி செயல்முறைகள் கட்டாயமாக நடைபெற வேண்டும் என்ற பழைய விதி நீக்கப்பட்டுள்ளது. இதற்காக பதினெட்டு நாடுகளை உள்ளடக்கிய ஆசிய பிராந்திய கூட்டு உற்பத்தி குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிராந்திய நாடுகளில் இருந்து மூலப்பொருட்களை பயன்படுத்தியும் இலங்கை ஏற்றுமதியாளர்கள் சுங்க வரிச்சலுகைகளை பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைவி அலிசா ஹீலி அனைத்து வகையான கிரிக்கெட்டில் இருந்தும் ஓய்வு பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிராக அடுத்து வரும் தொடருக்கு பின்னர் அவர் ஓய்வு பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தைந்து வயதான அலிசா ஹீலி அனைத்து வகையான கிரிக்கெட் போட்டிகளிலும் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை இதுவரை பெற்றுள்ளார். இதனிடையே அலிசா ஹீலி தலைமையிலான ஆஸ்திரேலிய அணி இரண்டு தடவைகள் உலக கிண்ணத்தை வெற்றி கொண்டதுடன் ஆறு தடவைகள் இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தையும் வென்றுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மாகாண அதிகாரத்தை உறுதி செய்ய இந்திய மத்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழக முதல்வர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்திய கடற்றொழிலாளர்கள் பத்து பேர் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். டிட்வா சூறாவளியின் போது நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மண் சரிவுகள் பதிவாகியுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் விபத்துகளில் பதிமூன்று பேர் உயிரிழப்பு, பதினேழு பேர் காயமடைந்துள்ளனர். ஈரானுடன் வணிக தொடர்புகளை பேணும் நாடுகளுக்கு அமெரிக்காவினால் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பனிரெண்டு முப்பதுக்கு நீங்கள் கேட்கலாம்.
உடன் செய்தி, உண்மை தகவல்.